ஒரு ரெண்டு வருஷமாக சங்கடமாக இருக்குது, அதுதான் உங்களுக்கு அடையாளமாக இருந்திருக்கும். இந்த ரெண்டு வருஷமாக பலவிதமான போராட்டமாக இருக்குது, இருக்கிற வேலையை விட்டு போடலாமான்ற எண்ணத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த ஒரு தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்தி பாருங்க. இந்த ஒரு மாதம் வெயிட் பண்ணுங்க. ஆவணி ஒன்பதாம் தேதியிலிருந்து ஆவணி இருபத்தி ஆறாம் தேதி வரை உங்களுக்கு வளர்ச்சி வரலன்னா அதன் பிறகு நீங்கள் தூக்கி போட்டுட்டு வேற செய்யுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தெரிஞ்ச தொழிலை விடுறதும் தப்பு, தெரியாத ஒரு தொழிலை தொடர்றதும் தப்பு. அதனால் பழக்கப்பட்ட குதிரையிலேயே நம்மளால் பயணிக்க முடியலைன்னா பழக்கப்படாத குதிரையில் பயணிக்கிறது சாத்தியம் இல்லை, கீழே விழுந்து மூஞ்சி முகர உடஞ்சி போயிடும். அதனால் இந்த மாதத்தில் உங்களுடைய தொழிலை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இடமாற்றங்கள் ஆகணும்னு நினைக்கிற நண்பர்கள் கமிட்மெண்ட்டுக்காக இருக்கிற வேலையை விட்டுவிட்டோம்னா சங்கடமாகி போயிடுமே, மறுபடியும் ஒரு சூழல் வந்துடாதோ அப்படின்ற மாதிரி பயம் இருக்குதுன்னா அதை தூக்கி ஓரம் வைங்க. ஒரு நிறுவனத்தில் நம்ம வேலை செய்துக்கிட்டு இருக்கிறோம்னா அந்த நிறுவனத்துக்காரனுக்கு தான் நாம வேணுமே தவிர நமக்கு அவனை விட்டால் ஆயிரம் பேர். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க.